இன்னைக்கு இந்த பிஹெச்இஎல் நிறுவனம் மூலமாக நம்ம டான்ஜெட்கோக்காக கட்டுமானத்தில் இருக்கக்கூடிய Ennore S E Z thermal power project two into six sixty super critical ப்ராஜெக்ட்னு சொல்லுவாங்க. அந்த பணியில் ஈடுபட்டு இருக்கும்போது கோல் ஹேண்டிங், அது சுமார் எழுபது விழுக்காடு அந்த பணி முடிந்த நிலையில் கோல் நம்ம கறி க கவர் பண்ணி வைக்கக்கூடிய அந்த என்க்ளோஷரில் சுமார் நாற்பத்தஞ்சு மீட்டரில் பணியாற்றக்கூடிய ஒரு பத்து நபர்கள் பணியாற்றும் பொழுது அவங்க பாதுகாப்புக்கான இதெல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கான பிஹெச்இஎல் சேஃப்டி ஆஃபீஸர் நியமித்து அதெல்லாம் இருந்த போதிலும் திடீர்னு அந்த அதுக்கு ஹோல்ட் பண்ணக்கூடியது எல்லாமே விழுந்ததில் பத்து பேரும் அப்படியே கீழே விழுந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் மட்டும் அந்த சைடில் தொங்கி நிற்கும் பொழுது ஒரு ஒம்பது பேர் ப்ராட் டெட்டாக இருக்காங்க. முதல் கட்ட விசாரணையில் இங்கே பணியாளர்கள் நம்ம பார்க்கும் பொழுது இந்த பிஹெச்எல்யோட இந்த பணியாளர்கள் பூராவுமே முதல் கட்ட விசாரணையில் குறிப்பாக அசாம் போன்ற மாநிலத்திலேருந்து வந்ததாக தெரிகிறது. ஒம்பது ப்ராட் டெட் பாடிஸ் இங்கே இருக்குது. அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடும் வந்து செய்வதற்கு நாங்களும் இங்கே இருக்கோம். கோவிந்த் ஐஏஎஸும் எம்டியும் கூட இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சுகாதாரத்துறையிலையும் அவங்க தேவையான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு நபர் மட்டும் இன்ஜோர்டா இப்போ கொண்டு வந்திருக்காங்க. மாங்கல் கல்லுண்டியா அப்படிங்கிறது முப்பத்தாறு வயசு. அவரும் வந்து அந்த இங்கே ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. அந்த ஒரு நபர், மற்றவங்க யாராவது இருக்காங்களான்னு அந்த ஸ்பாட்லேயும் எல்லா அதிகாரிகளும் இருக்காங்க. அந்த ஸ்பாட்லேயும் நாங்கள் இதற்கு பிறகு அந்த இப்போதைக்கு முதல் கட்ட தகவலில் அங்கே இனிமேல் யாரும் இல்லை, எல்லாருமே இங்கே இருக்காங்கன்னு ஜஸ்ட் இப்போ அந்த ஒரு ரெக்கி மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஏரியா. அந்த பகுதியில் வந்து நம்ம பிஹெச்இஎல் வந்து சுமார் அந்த இரண்டு பெரிய யூனிட்டோட முடிக்கும் தருவாயில் இருக்க எழுபது விழுக்காடு பணி செய்யும்போது சுமார் மூவாயிரத்தி இரநூறு இந்த மாதிரி பணியாளர்கள் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு வராங்க. இந்த குறிப்பிட்ட இடத்துல பத்து பணியாளர்கள் இருக்கும் பொழுது இது விழுந்தது தான் முதல் கட்ட தகவல். அஃப்கோர்ஸ் காவல்துறை அதுக்கு தேவையான வழக்கு பதிவு பண்ணி அதற்கு என்ன அதே மாதிரி ஃபேக்ட்ரி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் செப்பரேட்டாக தான் இல்லை. இது எல்லாமேங்க இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஹெச்இஎல்லோட கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் வந்து இறந்த போது நம்ம அந்த பிஹெச்இஎல்லோட ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம மாநிலத்தில் வந்து பணியாற்றுறதுனால உடனடியாக எங்களையும் வர நாங்களும் அந்த ஸ்பாட்டுக்கு போய் இவங்களை பார்த்துருக்கோம். இந்த பணியா இவங்களுக்கு தேவையான அனைத்து உதவியும் செய்யறதுக்கு சொல்கிறோம். இது எல்லாமே அவங்களுக்குன்னு தனி சேஃப்டி ஆஃபீஸர் இருக்காங்க. அந்த ஒரு பிஹெச்எல்ங்கிற மிகப்பெரிய ஒரு நிறுவனம், அது அதோட அவர் தான் நம்மளோட ஒப்பந்ததாரர் இந்த பணியில். அவர்கள் கீழே எல்லா வசதிகளும் இரு இருக்குங்கிற நம்பிக்கை தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு விபத்து நடக்கும்போது என்னத்தினால அப்படி நடந்தது? இப்போ கூட சில பேரோட அவங்களோட பாடி பார்க்கும்போதே அந்த கவசங்கள்லாம் ஒரு சிலர்கிட்ட இருக்கு. ஸோ இது எல்லாமே அந்த டீட்டெயில் என்கொயரி அவங்க காவல்துறையும் அதே மாதிரி ஃபேக்டரிஸில் இருக்கவங்களும் அதே மாதிரி பிஹெச்எல் நிறுவனமும் நாங்களும் அதை கண்காணிப்போங்கிறத டெஃபினட்டாக இதில் வந்து இவ்வளோ ஒரு ஒம்பது உயிர்கள்ங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. டெஃபினட்டாக இது வந்து ஒரு ரொம்ப துயரமான ஒரு சம்பவம். அதுவும் நம்ம மாநிலத்துக்கு ஒரு புதிய மின் நிலையம் வந்து கட்டுமானம் பணி செய்யும்போது அதுவும் நமக்கு பிஹெச்எல்னு ஒரு நல்ல நிறுவனம் தான், ஒரு ஒரு பெரிய நல்ல கம்பெனி தான். அந்த மாதிரி ஒரு கம்பெனியில் ரொம்ப கடுமையாக உழைக்கக்கூடிய நம்ம இந்த தொழிலாளர்களுக்கு இந்த ஒரு பாதிப்பு வந்தது. அதனால தான் உடனடியாக எங்களையும் கவர்மெண்ட்லேயும் வர சொல்லியிருக்காங்க. நாங்களும் இந்த ஸ்பாட்டில் இருக்கோங்க.
எல்லாமே
இப்போ சேஃப்டி ஆஃபீஸர்ஸ்கிட்ட நான் பேசின போது அது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு அடி உயரம், இப்போ கூட இங்கே இருக்கிற மற்ற பணியாளர்கள் இருக்காங்க, நாற்பத்தஞ்சு மீட்டரில் கோல் கறி வரும்போது அதை மூடி வைக்கிறதுக்கு, அது கறியோட இதெல்லாம் மற்றொரு பாதிப்பு இருக்கக்கூடாது. அந்த பணிகள் முடி முடிக்கும் பணிகளில் மேலே அவங்க அந்த ஷெட்டு போட்டுன்னு இருக்கும் பொழுது அந்த ஹோல்டர்லாம் போட்டால் கூட திடீர்னு அந்த அதை தாங்கி பிடிக்கக்கூடிய இதுவும் ஸ்க்ரூ ஸ்ட்ரக்குன்னு அது விழுந்ததுல அதில் டக்குன்னு விழுந்ததாக முதல் கட்ட இது ஒரு அஞ்சரை மணி அளவிற்கு நடந்ததாக சொல்கிறாங்க. டீட்டெயில் என்கொயரி காவல்துறையும் பண்ணிட்டு இருக்காங்க. டெஃபினட்டாக மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் நான் பேசியிருக்கேங்க. அதே மாதிரி அந்த பகுதியின் கமிஷனர், ஆவடி கமிஷனர் கீழே வருது, அவர்கிட்டையும் நாங்கள் பேசியிருக்கோங்க. அவரும் அதற்கு தேவையான மற்ற அந்த பகுதியில் இது பண்ணால் எங்கள் பக்கத்தில் எங்களோட யூனிட்ல இருக்கிற சீஃப் இன்ஜினியர்ஸ் அனைவரும் அந்த ஸ்பாட்டுக்கு போயிருக்காங்க. மண் முதலமைச்சர் சொல்லி நம்மளோட எரிசக்தி எனர்ஜி மினிஸ்டரும் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டருக்கு மதிப்புரிய சிவசங்கர் சாரும் அவர் வந்து அவசரமாக திரும்பி கொண்டு இருக்கிறாரு. இந்த பிஹெச்எல் நிறுவனத்தையும் நாங்கள் தொடர்ந்து தொடர்பில் இருக்கோம்.
சார், இப்போ எல்லாமே அசாம் மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் ஒட்டுமொத்தமாக.
முதல் கட்டத்தில் இவங்க கூட இருக்கிறவங்க, அவங்க கூட இருக்கிறவங்க பூராவுமே இந்த ஒன்பது பேரும் அசாம் மாநிலத்தில் அவ அந்த அவங்களோட கூட இருக்கிற தொழிலாளர்கள் தான். இந்த பர்டிகுலர் யூனிட்ல சுமார் நாற்பத்தி ரெண்டு பேர் இருந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அதை எல்லாமே அசாம்னு சொல்கிறாங்க. பட் இது எல்லாமே போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுனால முறைப்படி அது ப்ராப்பராக போலீஸ்டேருந்து ரிப்போர்ட் வந்துட்டுருக்கு, இன்ஸ்பெக்டரும் வந்துட்டுருக்காரு. அதுக்கப்புறம் முறைப்படி நாங்கள் சொல்லுவோம்.
இப்போ இறந்த குடும்பங்களுக்கு அரசு என்ன மாதிரி உதவி?
இது எல்லாமேங்க டெஃபினட்டாக இதுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் இப்போ வந்து ஆக்சுவலாக இவ்வளோ டெத்தெல்லாம் இருக்குது, அதை கண்காணித்து வருகிறோம். பிஹெச்எல்ட்டையும் நாங்கள் அதோட பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கு உரிய எப்போவுமே பிஹெச்எல் வந்து அதுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கையும் எடுப்பாங்க. டெஃபினட்டாக நாங்கள் கவர்மெண்ட்லேயும் இந்த மாதிரி சம்பவம் நடந்ததை ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம். டெஃபினட்டாக அதுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் பிஹெச்எல்லும் நாங்களும் சேர்ந்து பண்ணுவோம்.
அந்த மாநிலத்தில்
அந்த ரெண்டாவது ஒரே ஒரு நபர் வந்து இப்போதைக்கு இருக்கிற அந்த ஸ்டேட்டஸ் வந்து நார்மலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இந்த மாதிரி ஒரு ஒரு விபத்து வரும்போது அதை கண்காணித்து வருகிறாங்க. இவர் அந்த ரெண்டாவது நபர்கள் மங்கள் கல்லுண்டியான்கிறவர் வந்து இப்போதைக்கு லாசரேஷன் அந்த மாதிரி லெஃப்ட் டிஸ்டல் அவர் ஒருத்தர் வந்து அதை தொங்கி பிடித்து நின்றதா முதல் கட்ட தகவல்.
மங்கள்.
இது எல்லாமேங்க இது எல்லாமே காவல்துறையோட டீட்டெயில் விசாரணை, ஸ்பாட்ல இருக்கிற பீப்புள், இந்த மாதிரி நபர்கள்ட்ட கேட்டு தான் இறுதியாக சொல்லணும்.
சார், அந்த ஒருத்தர் ஸ்டேபிளா இருக்காரா இல்ல சீரியஸா இருக்காரா?
இப்போதைக்கு நம்ம மருத்துவர்களும் கூடயே இருக்காங்க. எல்லாமே ஸ்பாட்லேயே எங்களோட கூட மருத்துவர்கள் இருக்காங்க. இப்போதைக்கு அவங்க ஸ்டேபிளாக இருக்கிறதா தான் சொல்றாங்க.
Okay sir.